ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, நீ விரும்பிய யாவும் கிடைக்கப் பெற்று மன நிம்மதியும் சந்தோஷமும் உன் வாழ்வில் நிரம்பி வழிய என் பரிபூர்ண ஆசிர்வாதங்கள் உன்னை வீழ்த்த, எத்திசையிலும் எவர் வந்தாலும் காக்க கந்தவேல் உண்டு. எதிரிகளை வீழ்த்த வெற்றிவேல் உண்டு. நடக்கும் எல்லா அக்கிரமங்களையும் நான் வேடிக்கை பார்ப்பதாக நினைத்து என் மீது நீ கோபப்படுகிறாய். உனக்கு எத்தனை வருடமாக இந்த உலகை தெரியும்? நான் இந்த மனிதர் உலகம் என சகலத்தையும் படைத்தவன். எனக்கு எல்லாம் தெரியும். நீ கலங்காதே, புலம்பாதே குழந்தையே. வாழ்க்கை வாழத்தான், புலம்புவதற்கு அல்ல. இந்த நல்ல நாள் மீண்டும் கிடைக்காத போதெல்லாம் போகட்டும். இப்பொழுது என்னை நினை. எனது பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் உண்மையில் நிரம்பி வழியப் போகிறது. வேதனை இருந்தாலும் பல சோதனைகள் வந்தாலும் வேடிக்கை பார்க்க நான் மனிதன் அல்லவா? நீ ஆபத்துகளிலிருந்து உன்னை கட்டாயம் மீட்டெடுப்பேன். உன்னை உனக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பேன். என் குழந்தையே, தவிப்போடு வந்தாலும் தாளாத சோகத்தில் விழி கலங்கினாலும் உன்னோடு நான் வருவேன். இதை மட்டும் மறந்து விடாதே. நம்பிக்கை என்னை அச்சாணியாக உன் மனதிலிருந்து பொறுமையாய் வாழ்ந்து வா. உன்னை சேர்ப்பிக்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கின்றேன். என்னை சரணடைந்து உன்னை என்னிடம் ஒப்படைத்து விட்ட நீ என் மீது முழு நம்பிக்கையை வை. உன் பாரத்தை மட்டுமல்ல, உன் பாவத்தையும் நான் சுமக்க தயாராகவே இருக்கின்றேன். மொத்த உலகமும் உன்னால் முடியாது என்று சொல்லும் பொழுது ஒருவேளை முடியலாம் என்று மெல்லியதாக உனக்குள் ஒரு குரல் சரியான நேரத்தில் உதிக்கும். அது என் குரல். என் குரலை நீ கவனித்தால் உனக்குள் நம்பிக்கை பிறக்கும். அந்த நம்பிக்கையை உன் காரியத்தில் உன்னை வெற்றி அடைய வைக்கும். நான் வெறுக்கின்ற விஷயங்கள் ஏழு உள்ளது. அவை தாழ்மை இல்லாமல் கர்வத்தோடு பார்க்கின்ற கண்கள், பொய்யையுமே போல் பேசுகின்ற புரட்டுவாயுள்ள நாக்கு, குற்றமில்லாதவர்களை ஏமாற்றி பிழைக்கின்ற கைகள், கெட்டவற்றை சிந்திக்கின்ற இதயம், என்னை மதிக்காமல் தன் வழியே போகின்ற கால்கள், ஆபத்தமாக பிறரை பற்றி பொய் பேசுவது, ஒருவரை பற்றி இன்னொருவிடம் புறம் பேசுதல். இந்த ஏழு விஷயங்களை எனக்கு அறவே பிடிக்காது.
இதுவரை உன்னிடம் இந்த குணங்கள் இல்லை, இனிமேலும் இல்லாமல் பார்த்துக்கொள். நான் என்ற உனக்கு துணை இருப்பேன். மனதில் ஆயிரம் குழப்பங்களுடனே உலா வந்து கொண்டிருக்கின்றேன். குழம்பாதே, உனக்கான செம்மையான வாழ்க்கை வரப்போகிறது. அப்பொழுது உன் வாழ்க்கையில் குற்ற உணர்வுகளும் பயமும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போகும். நான் உன்னுடனே இருக்கின்றேன். நான் உனக்குள்ளே இருக்கும் பொழுது நீ வேறாக எங்கு இருக்க முடியும்? உனக்கும் எனக்கும் இடையில் தூரம் என்பது மாயை. அதுவே சுவர் போன்ற தடையாகும். அதை தகர்த்து எறி. அப்பொழுது நாம் இருவரும் ஒன்று சேரலாம், ஆனந்தத்தை அனுபவிக்கலாம். நிலையற்ற புத்தியுள்ள மனிதன் ஒரு முறை கவலையை இறக்கி வைப்பான், இன்னொரு முறை அதை தன் மீது ஏற்றுக்கொண்டு திரிவான். அவனது மனதிற்கு உறுதி என்றால் என்ன என்பதை தெரியாது. அவனுக்கு உதவி செய்ய நான் இருக்கும். உங்களுடைய நம்பிக்கையை என் மீது வைத்து அதை பற்றி கொள்ளுங்கள். நான் வழிகாட்டுகின்றேன். என் அன்பு குழந்தையே, கருமங்களை குறைத்து கொள்ள வழி, அதை தைரியமாக அனுபவிப்பது நீ எப்போதும் என்னை நினைத்து கொண்டிருந்தால், நம்பிக்கை கொண்ட இருந்தாலும் அதை அனுபவிக்கும் சக்தியை நான் கொடுக்கின்றேன். அது துன்பம் என்ற எண்ணம் உன்னில் ஏற்படாமல் நான் செய்கின்றேன். உனக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் சொல்கின்றேன். எனது இந்த வார்த்தையை முழுமையாக நம்பி கேட்டுக்கொண்டிருக்கும் உன்னிடம் மட்டுமே நான் இந்த நற்செய்தியை சொல்கின்றேன். மகிழ்ச்சியாகவே கேட்டு உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. அதற்கான வழிகள் உருவாகி கொண்டிருக்கின்றன. ஏற்ற காலத்தில் எல்லாம் சுலபமாக முடியும் என்பதை இந்த நிமிடத்தில் தெரிந்து கொள். இப்பொழுது நான் சொல்வதை கவனமாக கேட்டு செய்துவிட்ட பின்பு தினமும் இரவு உறங்குவதற்கு முன்பாக இந்த நாளில் முழுவதுமாக என்னை நடந்ததோ எல்லாவற்றையும் உன் மனதில் இருக்கும் கஷ்டங்களையும் குழப்பங்களையும் ஒன்று விடாமல் என்னிடம் கூறிவிட்டு இறுதியில் ஓம் சரவண பவ என்னும் என் மந்திரத்தை உச்சரித்துவிட்டு உறங்கச் செல். அக்கணமே உன் மனம் லேசாக இருப்பதை நீ உணர்வாய். கவலைகளை மறந்து நிம்மதியாக உறங்குவாய். கவலைப்படாமல் இரு. என்ன நடக்க வேண்டுமோ அது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரண காரியங்களுடன் நடக்கும். உனக்கு எது நல்லது எது கெட்டது என்று எடுத்துச் சொல்லிவிட்டேன். இனி உன் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று நினைக்கும் உன் உரிமையை உன் கையில் விட்டுவிட்டேன். இனி உன் வாழ்விற்கு நீயே பொறுப்பு. எச்சொல் நிலையானாலும் நிதானமாக நீ சிந்தித்து செயல்படு. நீ கண் கலங்கி எழுந்து தவிக்கும் பொழுதெல்லாம் உனக்கு நான் ஆறுதல் கொடுத்தேன். யாரிடம் உன் குறைகளை எல்லாம் கொட்டி தீர்ப்பது என்று நீ தவித்து கொண்டிருந்த வேளையில் நானே உன்னை தேடி வந்து உன் மனதை ஆறுதல் படுத்தினேன்.
உன் பிரச்சனைகளுக்கான தீர்வினை நீ தேடும் பொழுதெல்லாம் மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ வந்து உன் பிரச்சனைகளை நானே தீர்த்து வைப்பேன். இதுவரை உன்னை காத்ததும் நானே, இனி காக்கப் போவதும் நானே. அதனால் எதற்கும் பயப்படாமல் தைரியமாயிரு. கடவுள் எப்பொழுதுமே உடைந்த பொருட்களை மிக அழகாக பயன்படுத்துவார். உடைந்த மேகங்கள் மழை பொழியும், உடைந்த நிலம்தான் ஒரு வயலாகும், உடைந்த நெல்தான் விதையாகும், உடைந்த விதைகள்தான் புதிய செடிகளுக்கு வாழ்க்கை கொடுக்கும். அதனால் எப்போதாவது நீ உடைந்து நொறுங்கினால் நம்பு, கடவுள் உன்னை பெரிய விஷயத்திற்கு தயார்படுத்துகிறான் என்று. இறைவன் சிலவற்றை காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக கொடுப்பான். சோர்ந்து போகாதே, திடமானதாக இரு. என்னை வணங்கும் என் பக்தர்களின் வாழ்வில் ஏற்படும் சோதனைகளும் சாதனைகளாக மாறும் என்பது உறுதி. நான் உனக்குள் இருக்கும் வரை உன்னை எதுவும் நெருங்காது. அனைவரும் கைவிட்டு விட்டார்கள் என்று நீ எண்ணும் வேளையில் என் கரம் உன்னை நோக்கி வரும். பற்றிக்கொள். உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு வார்த்தையில் பதில் சொல்லாதே, வார்த்தையில் பதில் சொல். அதாவது உன் வாழ்க்கையில் நீ வாழ்ந்து காட்டு, அதற்கான பதில் சொல். உன் தலை நிமிர அவர்கள் தலை குனிந்தே தீரும். என் குழந்தையே, போய் சேருபவர் பேசுபவருக்கு தண்டனை என்ன தெரியுமா? அவர் உண்மை பேசும்பொழுது ஒருவரும் நம்ப மாட்டார்கள். இதுவே சிறப்பான தண்டனை. நீயாக இருந்து பார். எத்தனை இன்னல்கள், எத்தனை வெறுப்பு, எத்தனை குழப்பங்கள், எத்தனை சூழ்ச்சி எது என உனக்கு வருவது உனக்கு புரியும். அதை கடந்து செல்லும் வழியும் உனக்கு தெரியும். கவலை கொள்ளாதே. என்றும் துன்பத்தில் இருக்கும் நீ நாளை கனவில் கூட காணாத இன்பத்தை அடையப் போகிறாய். கவலையை கண்காண தூரத்திற்கு துரத்தப் போகின்றேன். என்னை நம்பு, நான் உன்னை சரியான பாதையில் அழைத்துச் செல்கின்றேன். நீ நல்லபடியாக இருப்பாய். நீ விரும்பிய இலக்கை அடைவாய். நம்பிக்கையோடு இரு. உன் அப்பன் முருகன் உன்னை நான் வழிநடத்தி செல்கின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. உனக்கானவற்றையெல்லாம் நான் நிச்சயமாக செய்து கொடுப்பேன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு கொடுக்க வேண்டியதை நிச்சயமாக மிக சிறப்பாக கொடுப்பேன். எல்லாம் நன்மைக்கே. ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.